நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் இருந்தேன்னு இந்த பிரச்சனையெல்லாம் உற்று இலக்கியா உன் மண்டையில அடிக்கிற மாதிரி சொல்றதே புரியுதான் புரியல உனக்கு. அவங்க எந்த கேடாலும் போயிட்டு போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த சொத்து எனக்கு தேவையில்லை. உனக்கு அந்த சொத்து மேல ஆசை இருக்கா சொல்லு, இப்பவே அந்த சொத்துக்கு நான் உன்னை எழுதி வச்சிடறேன், ஆனா இனிமே நீ என் கண்ணை முழிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே நம்ம இலக்கியா சொல்ற ஒரே வார்த்தை தாங்க, இது உங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது கார்த்திக்கும் ஐஸ்வர்யாக்கும் நியாயப்படி சேரணும், அதை வந்து திருடி அதை வந்து அனுபவிக்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறான். நான் அஞ்சலி அத்தை பொண்ணு, அவ மேல எனக்கு அக்கறை இருக்காதா சொல்லுங்க பாக்கலாம். எல்லாமே ஒரு காரணத்தோட தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அவ மிகப்பெரிய ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணும், அதுக்கப்புறம் காசு அவ கைக்கு வந்துச்சுன்னா கார்த்தியை கொல்றதுக்கு அவ தயங்க மாட்டா. அவளை பொறுத்த வரைக்கும் அவன் நோக்கம் எல்லாமே பணம் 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 பணம். இப்படியாப்பட்ட கேடு கெட்ட கிட்ட இந்த காசெல்லாம் கிடைக்கணுமா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கப்புறம் அத்தையும் மாமாவும் நடு தெருவில் தான் நிக்குவாங்க. அவங்க நடுத்தெருவுல நிக்க மாட்டாங்க, நாம சம்பாதிச்சோம் அதுக்குள்ள சொல்றேன், உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா இல்லைங்க, மாங்காய் மாட மாதிரி பேசின்னு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி இப்ப என்னதான் சொல்ல வர ஃபைனலா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய அடிச்சு சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாம சரி கல்யாணம் கணவன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி கல்யாணம் பொண்டாட்டி புள்ளானம் பொண்டாட்டி அதெல்லாம் பேச்சு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் அப்படியே சும்மா அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் அப்டேட் ஆயிடுறாரு. இந்த மாதிரி தாங்க இருக்கணும், பிரச்சனையே குடும்பத்துல வராது. அப்படியே சும்மா இப்படி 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 பல்ட்டி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான் அவங்க பின்னாடியே. அப்படி போனா குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. லாலே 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 அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் சந்தோஷமா போகும். சரி இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்கால, அவர் இருந்து டேய் நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா, எதுக்குடா நீ எல்லாம் இருக்க, அந்த கௌதம் வெட்டி பையன் வெட்டி முண்டா, இப்ப என்ன இருக்கு அவன் கையில, அவனை புடிச்சு ஜெயில போட்டு நல்லா குப்பு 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 குப்புன்னு ஊம குத்து வைக்கலாம். ஆனா நீ என்னடா நான் மக்கு சாம்பிராணியாட்டா அவன் போற இடத்துக்கெல்லாம் வாழை புடிச்சுன்னு போயிட்டு நான் இந்த இடத்த வாங்கிட்டான் நான் இந்த இடத்த வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே எல்லாம் பண்ணுகிறேன். உனக்கு அசிங்கமா இல்ல? இப்ப கூட அவன்கிட்ட போட்டி போட்டு இருக்க, போட்டி இல்ல, அவன் போட்டி போடுற அளவுக்கு ஆளே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐயோ பாட்டு பேசினு இருக்கா. இவெல்லாம் சுயமா நின்று சம்பாரிச்சு வந்திருந்தாதான் தெரிஞ்சுக்கும். அடுத்தவன் புடிச்சு அடிச்சு திருடி மேல வந்தா இப்படிதான் பேசுவாங்க. இவங்களுக்கு சுயமா புத்தி இருந்தா இந்த மாதிரி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே யோசிக்க தெரியும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவர் வந்து கோவிலுக்கு போறாரு. எதுக்காகடா நம்ம கார்த்தி கோயிலுக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு பல விதமா யோசிக்க தோணுங்க. வேற எதுக்காகவும் இல்ல, கரெக்டா எங்க குழந்தை நல்லபடியா இருக்கணும், இன்னும் செக்அப் பண்ணி 3 மாசம் ஆகுது, எந்த ஒரு செக்கப்புக்கும் போலான்னு பார்த்தா அஞ்சலி மட்டுமே போயிட்டு வந்துடுறா. என்னதான் அந்த உலகத்துல நடக்குது, அஞ்சலி தான் தப்பு பண்றாளா, அவ பேசினது இது யாரு, எனக்கு ஒன்னும் புரியலையே, அஞ்சலி மேல நான் உயிரே வச்சிருக்கேன், ஆனா நான் மயிரா பிடிக்க போட்டு போயிட்டா என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை போய் வேண்டின்னு இருக்கேன். அந்த சமயத்துல தான் கௌசிக் குறுக்க வருவான்டா அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல நம்ம மகேஷ் வரா இருப்பாங்க. மகேஷ் பாப்பா உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நாம கோப்பலாம். ஆனா மகேஷ் சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அந்த காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு சொல்லிட்டு காசு பின்னாடி தான் ஓடின்னு இருக்கான். இவெல்லாம் எங்க போய் முடிய போறானோ, எதில் போய் முடிய போறானோ யாருக்கு தெரியும், பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். மூசி வாங்குறது இல்ல. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.